Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை பார்த்துட்டு வரேங்க. முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையோடும் செய்து கொண்டு வரும் பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை செய்யறது சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமும் செய்யறது நல்லதுங்க. ரெண்டு நிமிஷத்துல தொடங்கி படிப்படியா அதிகம் பண்ணலாம். முத்திரைகளை செய்யும் பொழுது தரையில உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. மூலாதார சக்கர முத்திரை மூலாதார சக்கரத்தை நன்கு இயக்கக்கூடியது. மாதவிடாய் பிரச்சனைகள், சீரற்ற மாதவிடாய், மெனோபாஸ் பிரச்சனைகளை தீர்க்குங்க. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண்ணுடைய பாலுணர்வு பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. எல்லாவித பிடிப்புகளும் சரியாக்கக்கூடியது. சிறுநீரகம், பிறப்பு உறுப்பு, ஆசனவாய், மலக்குடல் எல்லாத்தையுமே நன்கு இயக்கி சரி செய்யக்கூடியது. சரியான முடிவெடுக்க வைக்கிறது. இனிமையான இல்லறம், நேர்மறையான சிந்தனைகளை கொடுக்கக்கூடியது. ஐந்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. இந்த முத்திரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் இப்படி கோத்து ஒன்றுக்குள்ள ஒன்று வச்சுக்கணுங்க. நடு விரல் ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். சுண்டு விரலும் மோதிர விரலும் இப்படி கோத்துக்கிட்டு இருக்கணுங்க. தொப்புளுக்கு நேராக வச்சுட்டு செய்யணுங்க. மூலாதார முத்திரை ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.